அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று செவ்வாய்க்கிழமை மீன் கொண்டு வந்துடுவாங்க. நான் வந்து இறா வாங்கி வரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுதான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன், பாவைக்காய் போட்டு ஆக்கலாம் அப்படின்னு. அப்புறம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சுருக்கேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிய சமையலை முடிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து புட்டு மாவு வறுத்து தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஹஸ்பண்டோட மச்சி. அதுக்கு தேவைப்படும் அப்படின்னு கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சுட்டேன். அப்புறம் இறா பாவைக்காய் போட்டு இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு வைக்க போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா மண்பானையில் தான் பண்ண போகிறேன். நான் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா அந்த மண்பானையில் தான் சோறு மட்டும் ஆக்கிட்டு இருந்தேன். இவங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி மண்பானையில் சோறு பொங்குறது. அதனால் குழம்பு இன்றைக்கி வந்து மண்பானையில் வச்சிடலாம் அப்படின்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சமையல் வந்து நான் பார்த்துக்கிடுவேன். எனக்கு வந்து இந்த காய்கறி கட் பண்ணி கொடுக்குறது, அப்புறம் வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை மட்டும் அவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து பாவைக்காய் அதுக்கப்புறம் தக்காளி எல்லாமே பார்த்திங்கன்னா கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் சமையல் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி எப்பவும் போல் கடுங்காப்பி குடிக்கிறதுக்கு வந்து டைம் வந்துருச்சு. அதனால் அதையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போவும் சாயங்காலம் தான் பார்த்திங்கன்னா நானும் என் பொண்ணும் கடுங்காப்பி குடிப்போம். பால் டீ அவ்வளோவா குடிக்கிறதில்ல. இப்போ இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிகமாக இப்போ கருப்பட்டி போட்டு மதியமே மொத்தமாக போட்டு வச்சிடுறது. போட்டுட்டோம் அப்படின்னா நைட்டு வரைக்கும் நல்லாயிருக்கும். பால் டீயை விட கடுங்காப்பி வந்து ஸோ ஒன்றும் கெட்டு போகாது. நைட்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கருப்பட்டி இஞ்சி வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க காஃபி பொடி வந்து பார்த்திங்கன்னா கோத்தாஸ் காஃபி தூள்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பிராண்ட் கிடைக்கும். அதை நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த நரசூஸ் காஃபி தூள் கிடைக்கும். அது வந்து கடுங்காப்பிக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது இப்போதைக்கு என்கிட்ட இல்லை. இன்ஷால்லா ஊர்லேருந்து யாராவது கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும், ஃப்ளேவர் டேஸ்ட் தான் எப்படி இருக்குது அப்படின்னு. அது கிடைக்கிற வரைக்கும் எனக்கு வந்து இந்த கோத்தாஸ் காஃபி தூள் தான். நான் வந்து எப்போவுமே சில்வர் பாத்திரம் அப்படி இல்லைன்னா அலுமினிய பாத்திரத்தில் வந்து சோறு பொங்கிடுவேன். அப்போ வந்து அரிசி களைஞ்சி அப்படியே தண்ணி தேவையான உப்பு போட்டு அப்படியே வேக வச்சு வடிச்சிருவேன். ஆனால் இதுவே மண்பானையில் பண்ணுறதா இருந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறமா அரிசி களைஞ்சி போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா தான் அந்த மண்பானையில் சோறு பொங்குறது வந்து ரொம்ப நேரத்துக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் அரிசி போட்டுட்டு தேவையான அளவு உப்பும் போட்டிருக்கேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து நல்லா அரிசி வந்து கொதிச்சிட்ருக்கு. இந்த பக்கம் வந்து குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சின்ன மண்பானையில் வந்து முதல்ல நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா இறாவும் பாவைக்காயும் போட்டு பண்ணுறதுனால நல்லெண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும்.
நான் எப்போவுமே இந்த பாவைக்காய் இறா குழம்பு வந்து ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து அந்த மாதிரி வைக்க வேண்டாம், கொஞ்சம் பெரட்டினாப்பில் வைப்போம். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த சோறில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி அதிகமாக சேர்க்காம அப்படி பெரட்டினாப்பில் வைக்க போகிறேன். இந்த குழம்புக்கு என்னெல்லாம் சேர்த்து தாளிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பானை சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நிறைய சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பழம் அரைச்சி சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்சுருந்த பாவைக்காய் சேர்த்தாச்சு. பாவைக்காய் வந்து சீக்கிரம் வதங்கணும், கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துருவேன். அது பொரியலாக இருந்தாலும் சரி, குழம்பா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் பாவைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிரும். அடுத்ததாக நான் வந்து வரட்டி வச்சுருந்த எறா சேர்த்துக்கிறேன். எறா வரட்டுறதுக்கு என்னெல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எறா வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் ரெண்டு மட்டும் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு அது தண்ணிலாம் வத்துற அளவுக்கு நல்லா வரட்டி எடுத்துடணும். அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் ஸ்மெல் எதுவுமே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த எறாவையும் சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு வந்து மஞ்சத்தூள் தேவை இருக்காது, ஏன்னா இதுலேயும் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். இது நல்லா வதங்கினதும் குழம்பு மசாலா தூள், அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு மிளகாய் தூள் வேணும்னா அதையும் சேர்த்துக்கணும். புளி வந்து கரைச்சி வச்சுருந்தேன். நான் வந்து 2 எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து புளிப்பும் காரமும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த அளவுக்கு நான் வந்து ரெண்டுமே சேர்த்துட்டேன். இந்த பக்கம் வந்து அரிசி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா வடிச்சிடலாம். சோறு வடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா குழம்பு வேலையும் முடிய போகுது. சேர்த்து இந்த பாவைக்காய் அரை ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ ஏற்கனவே தேங்காயில் வந்து பூண்டு அரைச்சி வச்சுருந்தேன், கடைசியாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு. அதை வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதோட கலந்து ஊற்றிக்கிட்டு நம்மளுக்கு உப்பு காரம் வேணும் அப்படின்னா சேர்த்துக்க வேண்டியதான். இதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை மட்டும் சேர்க்கணும். அதை சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படி லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ வந்து சோறு ரெடி ஆகிறதுக்கு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தேன். இப்போ வடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் அடியில் வந்து தண்ணி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மண்பானையில் வந்து சீக்கிரமாக உறிஞ்சிரும். அதனால சோறு வந்து நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டாக தான் இருக்கும், ரொம்பலாம் பருக்கியாக இருக்காது. ராத்திரி வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா 2 வேளையும் முடிஞ்சிரும். சமையல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம் குழம்பு எந்தளவுக்கு ரெடியாகி வந்திருக்கு அப்படின்னு. மண்பானையில் வந்து சோறும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் நினச்ச மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா பெரட்டினாப்பில் சூப்பராக ரெடி ஆகிட்டு, இனி அடுத்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற வேலை தான். தட்டில் வந்து சூடாக சோறு போட்டு அந்த குழம்பையும் அப்படி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆனால் நான் இந்த குழம்புக்கு வந்து பொரியல் எதுவுமே வைக்கலை. எப்போவுமே அப்படி தான், பாவைக்காய் இறா போட்டு குழம்பு வச்சேன் அப்படின்னா பொரியல் எதுவும் பண்ண மாட்டேன். ஏன்னா அப்பளம் மட்டும்தான் இதுக்கு வந்து செட் ஆகும் இந்த குழம்புக்கு. நான் வந்து மசாலா அப்பளம் அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு அப்பளம் வந்து பொரிச்சிருவேன். அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி பாவைக்காய் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து அப்பளம் பொரித்து சாப்பிட்டாச்சு. அப்படியே மதியம் சமையல் முடித்த கையோட புட்டுமா வந்து வறுக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். அன்றைக்கி எனக்கு எப்படி புட்டுமா வறுத்து தந்திருந்தாங்க அப்படிங்கிறத வந்து இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for watching. அஸ்ஸலாமு அலைக்கும்.